வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சாஸ்வத் இல்லை, பட் அதோட இந்த வாரத்தில் பட்ஜெட்லாம் வந்ததுனால பல பேர் என்னோடய ஒப்பீனியன் கேட்குறீங்களாம். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு என் தம்பி ஃபீல் பண்ணான். சில பேர் கேள்வி தான் கேட்க முடியும். Instagramல வந்தது.
இது வந்து ஸ்ரீராம் ஜெயச்சந்திரன் கேட்டார். இப்போ நேற்று வீடியோ நீ கொஞ்சம் பேசியிருக்கிறத பற்றி, ஆனாலும் because இது கோல்டு ரிலேட்டட் கொஸ்டினால திருப்பி இன்னும் நான் கிளாரிஃபை பண்ண தப்பு இல்லைன்னு ஃபீல் பண்ணுறேன். Anand sir mentioned that SGB redemption is taxed with LTGC. This is not mentioned anywhere in the budget, even RBI bulletin. Can you please explain and clarify this?
First Nirmala Sitharaman இந்த பாசிங் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா அசெட் கிளாஸஸும் will be டேக்ஸ்டுன்னு. இப்போ என்ன கிளாரிஃபிகேஷன் வந்திருக்குன்னா, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து that offer for sale கொடுத்த ஸ்டாக்கும் வந்து எல்டிசிஜியில் வரும்னு. இன்சூரன்ஸில் சில பாலிசிஸ் எல்லாம் கூட எல்டிசிஜியில் வரும். அப்போ இது மட்டும் எல்டிசிஜியில் விட்டு வச்சுருப்பாங்களாங்கிறது எனக்கு தெரியல.
ம்
இதுக்கு முன்னாடி இந்த ரூல்ஸு வெரி கிளியர். என்னது, நடுவில் நீங்கள் ஸ்டாக்கை விற்றீங்கன்னா எல்டிசிஜி உண்டு. நீங்கள் ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டை வந்து நாங்கள் உங்களோட நார்மல் ப்ராக்கெட்டில் டேக்ஸ் பண்ணுவோம், எல்டிசிஜி எக்ஸம்ட். திரும்பி திரும்பி நான் என்ன சொல்கிறேன், ஃபைன் பிரிண்ட் படிக்கணும். ஃபைன் பிரிண்ட் பட்ஜெட் பாஸ் ஆன அப்புறம் தான் வரும். இந்த வாட்டி டேக்ஸை எஸ்கேப் ஆனாலும் இந்த ஆகஸ்ட் வரவன் தான் டேக்ஸ் எஸ்கேப் பண்ணுவான்.
ம்
இதே நடக்காது, ரேட்டே கட் பண்ண மாட்டான், நான் ஏதோ பொய் சொல்கிறேன்னு பேசின்னு இருந்தாங்க.
ம்
நான் சொன்னேன், நானே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தாலும் இதை விட மாட்டேன்னு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை அவங்க எடுத்திருக்காங்க.
ம்
அடுத்த வாட்டி என்ன பண்ணுவாங்க, எல்டிசிஜி குத்திடுவாங்க. Maybe this August may escape.
ம்
But இனிமேல் எவ்ரி இயர் ஒன்று ஒன்று வரும்ல, நோபடி will let revenue வந்து விட மாட்டாங்க, டெஃபினட்டாக எடுத்துப்பாங்க. அதனால் இந்த வாட்டி இருக்கா இல்லையாங்கிறது பில்லுக்கு வந்தப்புறம் தெரியும்.
ம்
இந்த வாட்டி எஸ்கேப் ஆனாலும் திரும்பி பிடிச்சிப்பாங்க. சரி, யாரை நடுவில் விற்றுட்டு போகலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக எல்டிசிஜி உண்டு.
சரி, சூர்யா என்ன கேட்குறதுன்னா, இது உனக்கு பிடிக்காத கேள்வி, ஆனால் நிறைய பேர் இது கேட்குறாங்க. இப்போ நான் வந்து நீங்கள் நிறைய பேர் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசுகிறீங்க, ஓகே, அது புரியுது. இப்போ என்கிட்ட கொஞ்சம் ஷார்ட் டேர்முக்கு கேஷ் இருக்குது, ஷார்ட் டேர்மாக தான் நான் பார்க்குறேன்னா என்ன மாரி இன்வெஸ்ட் பண்ணணும்?
ஷார்ட் டேர்ம்னா கோல்டு வாங்கிக்க அவ்வளோதான்.
சரி, ஷார்ட் டேர்ம்னா நீங்கள் எவ்வளோ இயர்ஸ் சொல்கிறீங்க?
Next 2 years.
2 years. So 2 years ப்ராக்கெட்டில் இருக்கீங்கன்னா கோல்டாக பாருங்க, பார்க்காதீங்க.
1 இயருக்குள்ளே பணம் வேணும்னா பேங்க்லேயே வச்சுக்கோ.
சரி, இம்சமாம் என்ன கேட்குறேன்னா, என்கிட்ட 5 lakhs இருக்கு. நான் வந்து ஆனந்த் சார் சொன்ன மாதிரி அவரோட பட்டாஸ் லிஸ்ட்டை பார்க்கணுமா, இல்லாட்டா ஒரு 3 லேக் வந்து டைவர்சிஃபை பண்ணிட்டு பாக்கி வந்து 2 லேக் அதாவது சிப் மியூச்சுவல் ஃபண்ட்ல சிப் பண்ணணுமா?
இன்சமாம், நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்க மாட்டீங்கன்னு தெரியும். நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்குவீங்கன்னா 5 லட்ச ரூபா பாண்டில் போட்டு வர இன்ட்ரெஸ்ட்டை சேஃப் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணு. இல்லை எனக்கு பிலீஃப் இருக்குது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினச்சேன்னா ஒரு போர்ஷனை கோல்ட்லேயும் ஒரு போர்ஷனை ஸ்டாக்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணு.
இது வந்து தினேஷ் கேட்ட கேள்விக்கு இதே மாதிரி தான் பதில் நீ சொல்லுவான்னு நினைக்கிறேன். நான் எதுவும் கேட்டுறேன். அவர் என்ன சொல்றேன்னா, என்கிட்ட இப்போ 20 lakhs கையில இருக்கு, இங்கே இன்வெஸ்ட் பண்ணிட்டு மந்த்லி ரிட்டர்ன் எனக்கு எங்க வரும்?
அவர் கிளியராக கேட்குறாரு, அது ரெண்டும் வேறு.
ஆமா, இது வேற, க்ளோசர் டு you.
Dinesh என்ன சொல்கிறாருன்னா, ட்ரேடர் வினோட்ட பேசுங்க, கரெக்டான ஐடியா கொடுப்பாரு, அந்த பாண்ட்ஸில் போடுங்க. பாண்ட்ஸில் போட்டிங்கன்னா வட்டி மாதம் மாதம் வரும். கரெக்டாக ஸ்டாக்கை செலக்ட் பண்ணுங்கள், மாதம் மாதம் வாங்கிட்டே இருங்க, நல்ல ரிட்டர்ன் வரும்.
இன்னொன்று வியூவர் என்ன கேட்குறேன்னா, எங்கள் ஃபேமிலிக்கு வந்து 30 lakhs debt இருக்கு, எங்களுக்கு மொத்தம் ஃபேமிலி இன்கம் 40,000 rupees தான் இருக்கு, இதை எப்படி நாங்கள் மேனேஜ் பண்ணுது?
If you have an asset விற்றுட்டு ஃபுல்லாக
எப்படிலாம் சீக்கிரம் அந்த லோனை குறைக்க முடியுமோ?
நம்ம குறைச்சிருங்க.
ஆமாம், அதுவும் இப்போ வந்து இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் என்ன அசெட், ஏன்னா எல்லாமே அசெட் நான் அசெட் எல்லாத்தையும் போட்டுருவேன்ட்டு ஆகும்.
ஆமாம், ஸோ நீ போட்டேன்னா 30 லேக்ஸுக்கு விற்றுட்டு பண்ணிவிடுங்க. இல்லை என்கிட்ட அசட்டே கிடையாது, 30 லட்ச ரூபா தான் இருக்குன்னா எல்லாரையும் கூப்பிடுங்க, இப்போதைக்கு என்னால் காசு கட்ட முடியாதுன்னு சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்ட் கட்டவே முடியாது, மாதம் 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 முடிஞ்சதை லோனை குறைச்சிட்டே போங்க. ஃபேமிலியோட இன்கம் ஏற்றதுக்கு வழி பாருங்க.
இவர் கோகுல் என்ன கேட்குறேன்னா, இவர் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில வேலை செய்யறாரு. இப்போ ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி நான் கண்டினியூ பண்ணட்டா இல்லாட்டா நான் வெளியூர் போயிட்டான்னு கேட்குறாரு.
பைலட்டாக இருந்தால் கண்டினியூ பண்ணு, நான் பைலட்னா ஃபாரின் ஏர்லைன்ஸ் போய்டு.
சரி, பார்த்தசாரதி என்ன கேட்குறேன்னா, நீங்க மைக்ரோசாஃப்ட் கம்பெனி பத்தி இன்வெஸ்டரா என்ன நினைக்கிறீங்க?
Very expensive. இப்போ தான் நான் வந்து எக்ஸ் மைக்ரோசாஃப்ட் ஆள்கிட்ட பேசிட்டு கீழே வரேன். Very expensive.
சரி, சத்யராஜ் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம உலக போர் வந்து வேர்ல்டு வார் 3 கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிடுமா?
World War 3 already started.
அதான் சொல்லுங்க.
இப்போ வந்து எப்படின்னா 1980ஸ்லேயே இருக்குது. ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஆப்கானிஸ்தானில் போட்டது வேர்ல்டு வார் தான். ப்ராக்சியில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ யுக்ரைனில் நடக்கிறதும் proxy world war. America back பண்ணலைன்னா யுக்ரைன் அந்த நேரத்துக்கு தூக்கி போட்டு சாப்பிட்டு போயிருப்பான். இஸ்ரேல் பேலஸ்டைனுமே வேர்ல்டு வார் தான். ஸோ இப்போ வேர்ல்டு வார்னா ஃபுல்லாக சண்டை போட்டு எல்லாம் மிசைல் அடிச்சுக்க மாட்டான். அதனால் ஒரு காமன் பிளேஸில் போய் ரெண்டு பேரும் குஸ்தி போட்டுப்பாங்க.
கரெக்ட். சரி, அப்புறம் கௌதம் ராஜன் என்ன கேட்குறாருன்னா, நீங்க சொல்லியிருக்கீங்க ஒரு கம்பெனி எப்படி எவாலுவேட் பண்ணணும்னா நல்ல ஷேர்னா இபிஎஸ் பார்க்கணும், அப்புறம் பிஇ பார்க்கணும், ப்ரமோட்டர் ஹோல்டிங்லாம், வேற என்ன பேராமீட்டர் நாங்கள் பார்க்கணும்?
என் சேப்பு புக்கை வாங்கு, ரெண்டு ரூல்ஸ் போட்டிருக்கேன்.
ஒன்று ஃபிஷர்ஸ் பிரின்சிபல்ஸ், இன்னொன்று கேரியர்ஸ் பிரின்சிபல்ஸ். அது ரெண்டையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். அடுத்தது.
இது வந்து இதுக்கே நீங்கள் I think இது ஆன்சர் சித்ரா ஆல்சோ. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, I am housewife with no knowledge in investing. இங்கே இன்வெஸ்டிங் லேர்னிங் பேசிக்ஸ்லாம் பெஸ்ட் கற்றுக்கலாம்.
நான் இதுலேயே தத்துவ பேச்சு சேனலில் லேர்ன் டு ஏர்னையும் ஒன் அப் ஆன் வால் ஸ்ட்ரீட்டையும் போட்டேன். நீங்கள் அந்த ரெண்டு புக்கையும் படிக்கிறது தான் பெஸ்ட்டு வே. என்னோட தமிழ் புக்கு பச்சை புக்கை படித்து you can make a start.
Pranav என்ன கேட்குறேன்னா, வெல்த் அலோகேஷன் ஸ்ட்ராட்டஜி பற்றி என்ன சொல்றீங்க?
எனக்கு தெரியாதுப்பா, நான் அப்படிலாம் ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணுறதில்ல. I see ball, I hit ball, அவ்வளோதான்.
நாராயண் கேட்குறார், கர்நாடகா பேங்க் பிஜி இன்விட் எப்படி சொல்றீங்க? Is it வைர ஊசி ஆயிடுதா என்ன? இப்போ என்ன ஃபீல் பண்றீங்க?
பிஜி இன்விட் கன்சிடர் பண்ணாத, வொலட்டைலாக இருக்கும். கர்நாடகா பேங்க்கு இரும்பு ஊசியாக தான் இருக்குது.
குழந்தைகளுக்கு younger than 18 demat account open பண்ணலாமா?
பண்ணலாம், பட் அதை ட்ரேடே பண்ண முடியாது. நம்ம சாஸ்வத் கேஸில் பார்த்த மாதிரி தான்.
ஆனால் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்னா
நீ வாங்கவே முடியாது. ட்ரேட்னா என்ன? விற்க முடியாது.
வாங்க. ஓகே.
அந்த அக்கௌண்ட்டில் நீ வாங்கவே முடியாது. நீ உன் அக்கௌண்ட்டில் வாங்கி டிஐஎஸ் ஸ்லிப் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்கு பதிலாக செப்பரேட்டாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவனை நாமினியாக போட்டு 18 அப்புறம் அவன்கிட்ட கொடுத்துரு.
ராஜ் என்ன கேட்குறாருன்னா, நான் வந்து நிஃப்டி 50 இண்டெக்ஸில் ஒரு 6 மாசமா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மார்க்கெட் ஹையா இருக்குங்கிறீங்களா, சிப்பை நிறுத்தட்டா?
இல்லை, உன் வயசை பொறுத்து இருக்குது. அடுத்த 25 வருஷம் நீ உயிரோட இருக்க போகிறேன்னா கண்டினியூ.
ஆர்த்தி குமார் என்ன கேட்குறாருன்னா, ஆனந்த் சார், லாங் டைம் உங்களை ஃபாலோ பண்ணுறேன். டாடா இன்வெஸ்ட்மெண்ட் என்ன கம்பெனி ஸ்டாக் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ராக்கெட்டில் ஏறிடுச்சு. Every correction you can consider.
சரி, why is debt high in finance sector companies like Manappuram sir?
அது ரொம்ப simple. Any finance company or banking company அதை கியர் பண்ணால் தான் அவனால் காசு பண்ண முடியும். வெறும் ஈக்விட்டி அண்ட் ரிசர்வ்ஸை கடனாக கொடுத்தான்னா கவர்மெண்ட்டு கொடுக்கறதுக்கு கூட பணம் வராது. இந்த டெபாசிட்டு பாண்டுன்னு ரைட் டு இஷ்யூ இருக்குது. இன்ஃபேக்ட் ஒரு பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ரிசர்வ்ஸுக்கு 20 times 30 times deposit collect பண்ணுவாங்க. அதனால தான் அவன் கம்பெனியை ஆரம்பிச்சிருக்கான். அந்த டெபாசிட் தான் டெட்டுன்னு காட்டும். அதனால தான் தங்கமயிலையும் டெட்டு இருக்கும், எனி கோல்டு ஜுவல்லரி பிஸ்னஸ்லேயும் இருக்கும். அதனால தான் ப்ரமோட்டரை தெரிஞ்சு தான் நீங்கள் வாங்கணும்.
ராஜ்மோகன் என்ன கேட்குறாருன்னா, அவர் இந்தியன் எம்ப்ளாயர் விட்டுட்டு நெதர்லாண்ட்ஸில் இப்போ வேலை செய்கிறாரு. அங்கேருந்து உட்காந்துட்டு அவர் பிஎஃப் அமௌண்ட் ஒரு 10 lakhs இருக்குது, அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்னு கேட்குறாரு.
ட்ரேடர் வினோதை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஏன்னா அது வந்து இந்தமாரி வீடியோவில் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
கொடுத்தீங்க.
அதில் நிறைய கேள்விங்க நாங்கள் உங்களை கேட்டு நாங்கள் புரிஞ்சுன்னு அவங்க இப்போ தான் உங்களுக்கு எனக்கு அங்கே கரெக்டான அட்வைஸ், உங்களுக்கு டெய்லர் அட்வைஸாக கொடுக்கணும். இது ஜென்ரல் அட்வைஸாக சொல்ல முடியாது.
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இது மாதிரி நீங்கள் கேள்விங்க அனுப்புங்க. ஸ்டாக்கை விற்கலாமா வாங்கலாமான்னு கேட்காதீங்க.
கரெக்ட்.
பட் ஓவராலாக நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் அட்வைஸ் தரேன்.
ஆமாம், எங்கள் எல்லா கேள்விக்கும் நாங்கள் வந்து பதில் சொல்ல முடியல.
நன்றி.
ஏன்னா நிறைய கேள்வி இங்கே இருக்குது. So we try and best எங்கள் டீம் சூஸ் பண்ணி நிறைய பேர் இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்கன்னு we கிளப் தம் டுகெதர் நாங்கள் கேட்குறது.
ஆமாம்.
If you feel உங்கள் கேள்வி நாங்கள் கேட்கலன்னு ஃபீல் பண்ணுங்க, திருப்பி போடுங்க. நாங்கள் டெஃபினட்டாக எங்கள் டீம் அங்கே பிக்கப் பண்ணி ட்ரை பண்ணுறோம்.
பட் இப்போ வந்து ரியல் எஸ்டேட்டில் கேர்ஃபுல்லாக இருங்க. LTCG rules are very bad for it, especially for middle class.
ஆமாம்,
நீங்கள் யார் பெரிய பணக்காரன், நான் 1 லட்ச ரூபாய்க்கு லேண்ட் வாங்கினேன், 2 கோடிக்கு விற்றேங்கன்னா பார்க்க மாட்டாங்க.
அந்த மாதிரி ஆளுங்க நம்ம சேனல் பார்க்க மாட்டாங்க.
என்ன பார்க்குறவங்க 20 லட்ச ரூபாய் வீடு வாங்கி குருவி மாதிரி சேர்த்து வட்டி கட்டி 40 லட்ச ரூபாய்க்கு விற்கிறவங்க.
கரெக்ட். ஆமாம்
உங்களுக்கு எல்டிசிஜி வெரி பேடு.
ஆமாம்
பணக்காரனுக்கு குட்டு, பட் பணக்காரன் என் சேனலை பார்க்க மாட்டான்.
ஆமாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்க பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும், என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.